சங்கரன் பந்தல் கடைவீதியில் புதிதாக அமைக்கப்பட்ட ஆவின் பாலகத்தை திறந்து வைத்து விற்பனையை துவங்கி வைத்த MLA. Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் இலுப்பூர் ஊராட்சி சங்கரன் பந்தல் கடைவீதியில் புதிதாக அமைக்கப்பட்ட ஆவின் பாலகத்தை மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி ஆவின் பாலகத்தை திறந்து வைத்தார். பின்னர் விற்பனையை துவங்கி வைத்தார். இதில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் ஸ்ரீதர், திமுக ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக் மற்றும் திமுக நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.